ஏன்னா மழை வந்து மழை தண்ணி இந்த பூக்கண்டுகளில் பட்டு அந்த புடுங்கி அப்படியே வழுக்கிட்டு வரும்.
ம். பல அது இந்த நித்திய கல்யாணி எல்லாம் அந்த பூக்கண்டெல்லாம் சும்மா மழை பெய்து இருந்த இந்த தண்ணி இது இதழுகள்ல இலையெல்லாம் பட்டு இருந்தா
ம் ம் என்னடி அம்மா? ஓ, நம்மள மிளகாய் பழங்களும் பார்த்ததெல்லாம் மற்ற Umbaralankai யும் பார்த்தீங்களோண்ணே, நிறைய காய்ச்சி நிற்கு.
மிளகாப்பழத்தின் வடிவை பாருங்க. ம். ஓ, வந்து பாருங்க எப்படி இருக்கு இந்த குல குலையாண்டா
நல்ல சம்பல் போட்டு சாப்பிட.
செமையா இருக்கு.
இன்னைக்கு பூவெல்லாம் பிடுங்கி எங்கள் வைரவரப்பாக்கு மாலை கட்டி இருக்கிறேன். மார்னிங் நான் வைரவர் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ வீட்டை பூக்கள் பிடுங்கி கோயிலுக்கு கொண்டே மாலை கட்டி போட போகிறோம். இப்போ அதுக்கு தான் அம்மா இப்போ வாராங்க மாலை கட்டி. காலம் 6 மணி, இந்த விடிஞ்சிருச்சு. நிறைய பூக்கள் பூத்து நிற்கும். பூக்கள் பூத்திருந்தா எனக்கு பிடுங்கிறதுக்கு மனம் வராது. எனக்கு கோயிலுக்கு தானே, அதால் பிடுங்கி மாலை கட்டி வைப்போம். எங்கள் வீட்டு கொச்சி மிளகாய் எவ்வளவு காய்ச்சி நிற்குன்னு. சரி, இருக்கு. இந்த நந்தியா வெட்டையா நந்தியா அப்படின்னு நினைக்கிறேன். இதில் குண்டு குண்டு பூ.
ரெண்டு மூன்று கலர் எல்லா கலர் பூக்களையும் வாங்கி
வைரவரப்பா சின்னன் தானே, அப்போ அதால்.
இல்லை கொஞ்சம் பெருசா இருந்தாலும் வடிவா இருக்கும் தானே.
ம்
பெரிய மாலையாண்டா ரெட்டை பாட்டில் போடலாம், இல்லையாண்டா ஒன்றுக்கு ரெண்டு மாலை கட்டினாலும்.
ம் ம் ஏன்னா மழை வந்து மழை தண்ணி இந்த பூக்கண்டுகளில் பட்டு அந்த புடுங்கி அப்படியே வழுக்கிட்டு வரும்.
ம். பல அது இந்த நித்திய கல்யாணி எல்லாம் அந்த பூக்கண்டெல்லாம் சும்மா மழை பெய்து இருந்த இந்த தண்ணி இது இதழுகள்ல இலையெல்லாம் பட்டு இருந்தா இப்படியே வந்து இப்படி சும்மா இப்படி இப்படி சும்மா கையை வச்சா காணும்.
ம் ம் சும்மா இது என்னவே கையோட. ம் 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 பிடுங்கிட்டேன் போ.
அப்படி கையோட வழுக்கி கொண்டு வருவீங்க. அந்த மொட்டுக்களை இது என்ன கூட அதான் இது அதையிலே அதிலும் கிடக்கு தானே.
அதான் அந்த மொட்டுகளை வச்சு விட்டேன் நான்.
ம். அந்த அதிலும் கிடக்குது.
ம்
அப்போ பிடுங்க ஆசையாக கிடக்குன்னு சும்மா வழுக்கி கொண்டு வரும் பூக்கள் இல்லை.
ம்
இது இப்போ கொஞ்சம் காஞ்சி போய் நிற்கிறபடியே பிடுங்க முடியல.
ம்
இந்த பிடுங்க பிடுங்க உடைஞ்சு உடைஞ்சு வருது.
ம்
இந்த இந்த ஒனியன் கலர் வேணுமா?
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிங்கெல்லாம் மட்டும் பிடுங்கிட்டு.
அந்த பிங்கையும் பிடுங்கி விட்டாங்க.
ம் கொஞ்சம்
இது எல்லாம் ஒரு பிரியோசனம் இல்லாத பொம்பளைகள்.
இருக்கிற அளவு போடியமா இவ்வளவுதான் அவ்வளவு.
ம் இதில் பிடிங்க, இதோ இதில் முன்னுக்கு முன்னுக்கு வர இதை பார்த்து பிடுங்கி விட்டோம்டா. பூவெல்லாம் பிடுங்கிட்டு வந்துட்டோம். இப்போ மாலை கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் பூவெல்லாம் பிடுங்கி எங்கள் வைரவரப்பாக்கு மாலை கட்டி இருக்கிறேன். அதுதான் நான் கொண்டு போயிட்டு வைரவருக்கு போட போகிறோம். ஆமாம், எங்களோட செம்பருத்தி எல்லாம் எப்படி பூத்து நிற்கு. ஊர் செம்பரத்தை அப்போ ஒரு வடிவு தானே நம்ம.
நான் சும்மா அந்த நுவரெலியா அங்கே இங்கே என்று சொல்லி எல்லாம் வேண்டி வைக்கிறது தான்.
ம்
ஆனாலும் இந்த ஊர் செம்பருத்தை இருந்து நெடுக பூக்கிற மாதிரி அந்த செம்பருத்தியெல்லாம் பூக்கிறது இல்லை.
ம் ம்
அது கொஞ்ச நாள் பூத்த உடனே அது போய் அது பட்டு போயிடும் அம்மா.
ம்
இது எப்படி எவ்வளோ காலமும் நிற்கும் பாருங்க. இந்த வளவில் நிற்கிறது முழுக்க கூடுதலாக ஊர் செம்பருத்தை தான்.
ம்
இங்கே இதெல்லாம் நுவரெலியா ரோஸுகள் ரெண்டு வேண்டி கொண்டு வந்து எல்லாம் வச்சேன்.
ம் ம்
பூவின் அளவை பாருங்க. அவங்களுக்கு விற்கல தாராங்கள் ஒரு பூ 1/4 கிலோ அரை கிலோ வரும் உண்டு.
ம் நானா
இங்கே பார்த்தா எல்லாம் குருட்டை பூ தான் நிற்குது.
ஏன்னா இப்போ இங்கே எங்கட ஊரில் இந்த கனகாம்பரத்தை பார்க்குறதே அரிதானே. கனகாம்பரம் பூ.
போன முறை நீங்கள் ஆசைப்பட்ட வேண்டு நான் இந்த முறை வச்சு உண்டாக்கியே போட்டேன். ரெண்டு கலர்ல இது இந்தியன் கனகாம்பரம், இது எங்கட ஊர் கனகாம்பரம், அதுன்ற கலர் ஊர்.
ம் ம் இது எங்கட, இதுதான் எங்கட ஊரா. ம் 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 நல்ல பூக்கள்ல.
இது இந்தியன் கனகாம்பரம் இதுல எல்லாம்
ம் பாப்பா, நாங்கள் போன வருஷம் வச்ச இது கொய்யா மரத்தில் ரெண்டாவது காய் பிடுங்க போகிறோம். ஆ குட்டி குட்டி
குட்டி தான் அந்த காயலை பாதுகாக்கிறது. அணையிட்ட இருந்த குட்டியும் வெள்ளி அம்மாவும்.
சீ, இங்கே இங்கே இந்த கொச்சி.
இது ஓயாம காய்க்குதம்மா. நான் இப்ப காய்ச்சி முடிஞ்சிட்டுது. இது படப்போகுது.
ம்
நான் பின்னுக்கு இருக்கிற மற்ற மரங்கள் வளரட்டும் என்று பார்த்தால் மருதரம் புதுப்பிச்சு திரும்ப காய்க்குதம்மா.
ம் இங்கே அடுத்த காய் உள்ள இருக்கு. அம்மா கட்டி அடல் பிடிக்காம கட்டி வச்சிருக்கிறாங்க.
கீழே கொண்டு ஓப்பன் பண்ணி
இங்கே உள்ள இருக்கிறார். நாங்கள் அந்த வைக்கிற மரத்துல இருந்து வந்து பிடுங்கி சாப்பிட்றது அதை மாதிரி ஒரு இது கிடைக்கவே கிடைக்காது. அப்படி நான் போன வருஷம் வச்சுட்டு போனாங்க குட்டி கண்டா. ஆனால் இப்போ காய்ச்சி நிற்கிறார். ம் அது அம்மா நான் ஊர் அங்கேருந்து வரைக்கும் நீங்கள் என்னோட வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அதில் இருந்து நாங்கள் நுவரெலியாவிலேருந்து வரைக்கும் இந்த ரோஸ் ஒன்று வேண்டிட்டு வந்து வச்சோம். இங்கே அதுதான் பூத்து நிற்கிது குட்டி பூவா. இப்போ தான் இங்கே 5 மணி ஆகுதுன்னு தண்ணி எல்லாம் தெரிச்சு முத்தமெல்லாம் கூட்டணும். எங்கே பார்க்கல எங்களை செம்பருத்தி எவ்வளோ வடிவான கலரில் இருக்கு அப்படின்னு.
சேஃப்டியாக இருக்கும்.
ம் இந்த பூ செம்பருத்தம்பூ. இங்கே ரோஸா நிக்கி.
எனக்கு செம்பருத்தி பூனா ரொம்பவே பிடிக்கும். இங்கே அதோட அலரி பூ நிற்கிது, நல்ல வெள்ளை கலரில். ஆனால் நிறைய பூவெல்லாம் பூக்களெல்லாம் நின்றுச்சுது, ஆனால் பட்டுடுச்சு. இதெல்லாம் நாங்கள் வரையக்கில்ல அப்படி பூ பூத்து நின்றுச்சு. இப்போ எல்லாமே பட்டுடுச்சு. ஏன்னு சொல்லி தண்ணி எப்பயுமே விடுவோம், ஆனால் ஏன்னு சொல்லி தெரியல.
அதுல
பூக்கண்டும் எல்லாமே போயிடுச்சு. குட்டியாக பூக்கண்டு இந்த செம்பரத்தை நல்லா நிற்கு. எங்கள் அம்மா அந்த வெள்ளை செம்பரத்தை இவ்வளோ வடிவாக இருக்குங்க.
வேற என்ன விஷயம்?
மொசந்தாஸ் நான் போன வரைக்கும் ஒரு குட்டி கண்ணா நின்றுச்சு. இப்போ இந்த பூவெல்லாம் பூத்து பூத்து காஞ்சி வந்துடுச்சு. இந்த பாம்பு கண்டு தான் நல்லா இருக்கு. பாம்பு கண்டு, அதுக்கு இந்த பூ. Umbaralankai காய்ச்சிருக்கு. Umbaralankai சம்பல் போட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கும். அது கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கான காய் எடுத்து கடிச்சு சாப்பிடவும் மாங்காய் மாதிரி நல்லா டேஸ்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் வன்னியில் மாமா வீட்டை இருந்து விழுந்துருச்சு. மாமா வீட்டை அம்மா கொண்டு வந்து வச்சாங்க. நல்ல ஸ்ட்ராபெரி பழம் மாதிரி நல்ல காரம் நல்லா இருக்கும். இது போட்டாவே நல்ல வாசனையாகவும் நல்லா இருக்கும். அதோட இங்கே கொச்சி மிளகாய், இந்த கொச்சி மிளகாய் இருக்கு. இங்கே அலரிப்பூ. இல்லைங்க வீட்டு செல்லக்குட்டிகள் எல்லாம் படுத்திருக்காங்க வாசல்ல. இங்க இது நந்தியாவட்டு நினைக்கிறேன். புதிய ஹரியானியா நந்தியாவட்டியா இன்னும் மறந்து போச்சு.
அம்பர்லங்காயில பாக்குறீங்களா?
என்னம்மா?
அம்பர்லங்காயில பாக்குறீங்களா?
ஓமம்மா, அம்பலங்க நல்லா சம்பல் போட்டு சாப்பிட நல்லா இருக்குமே. என்னடி அம்மா? ஓ நம்மளா மிளகாய் பழங்களும் பார்த்ததெல்லாம்.
மிளகாப்பழத்தின் வடிவை பாருங்க.
பட் அம்பலங்காயம் பார்த்தீங்களோன நிறைய காய்ச்சி நிக்கு.
வந்து பாருங்க எப்படி இருக்கு இந்த குல குலையாண்டா
நல்லா சம்பல் போட்டு சாப்பிட.
செம்மையா இருக்கும் அம்மா.
இங்கே
நல்ல டேஸ்ட். அங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு குல குலையா காய்க்குது.
ம் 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 நான்
வந்து இதால பாருங்க, இங்க
பிடிச்சிட்டு இல்லைண்ணா பாப்பா.
அம்மாவுடன் ஒரு இயற்கையுடன் இணைந்த விவசாயம்.
அப்படித்தானே அம்மாவே தெரியும். நுழம்பு வானை. ம்
பாருங்க, இந்த நேரம் ஓயாத காய்கள் தான் அம்மா.
ம் நல்லா சம்பல் போட்டு சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு இது.
ஆனா இங்க பாருங்க,
ம் ம்
மரத்தை தெரியாம காய் அம்மா.
ம் நல்லா அங்கேயும் எல்லாம் வளர்ந்து நிற்கணும். ம்
பெருசுல இருந்து சின்ன பிஞ்சு பிஞ்சாவே
பிஞ்சு வரைக்கும்.
இது இனி கொஞ்சத்தை பிடுங்கி சந்தைக்கு கொடுக்கணும் அம்மா.
அப்ப கொடுக்கலாமோன வாங்குறவங்களா?
வேண்டாம், சும்மா கிடந்து வேணும் சந்தையில கொடுக்குறேன் நான் அம்மா. வந்து
இப்போ நாங்கள் வந்ததுல இருந்து அம்மா.
எல்லாத்தையும் கைவிட்டுட்டு நீங்கள் திரும்பி வலிக்கிறதானம்மா நான் என்ற பழையபடி என்ற பிஸ்னஸை ஆரம்பிக்கிறது.
அப்ப அதால போங்கோன்றீங்க நீங்கள்.
ம் இல்லை இல்லை அம்மா இல்லையாடி அம்மா, எனக்கு அதை கேட்க இல்லையாடா அம்மா.
ஓமோ. பூத்து நிக்கிற.
திங்கள
இந்த எறும்பு எல்லாம் ஓடுது.
இவர் தானே வருங்க.
இதுக்கு ஒளிச்சு நிக்கிறபடியா தெரியல.
இது மற்றது
கொஞ்சம் கீழே நிக்குது.
கலர் நல்ல கலரு.
அம்மா பூங்கனி சோலை தான். இந்த காத்துக்கு எப்படி மரங்கள் எல்லாமே வீசுது. முதிர மரமோ இன்னொரு மரம்.